முதல்ல ஒரு திருமணத்தில பிழை கண்டு வாழ்க்கை தடைப்பட்டு வருத்தத்தில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஏற்ற துணையை உங்கள் விருப்பப்படி தேர்ந்தெடுத்து சந்தோஷமாக முடிந்த இடத்திலிருந்து மீண்டும் தொடர, மறுமணத்தில் நறுமணம் காண இன்றைய எம்மோடு இணையுங்கள். இதோ எம்மோடு இணைந்துள்ள விவாகரத்தான ஒரு சில மணமக்களின் தொகுப்பு.
2012ஆம் ஆண்டு முதல் எமது திருமண சேவையை நடத்தி வருவதில் நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். வருடத்துக்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட திருமணங்களை நிச்சயம் செய்து வைப்பதில் நமக்கு பெருமை. திருமணம் சரிவரும் போது தற்போதைய பதிவுகளுக்கு திருமணம் சரிவரும் போது எவ்விதமான தரகர் கூலியும் இல்லை, வெறும் பதிவு கட்டணம் மட்டுமே காணப்படுகின்றது. மணமக்களை இலகுவாகவும் விரைவாகவும் தேட எம்மோடு இணையுங்கள். www.eqmarriageservice.com. விவரங்கள் அறிந்து கொள்ள அழையுங்கள் 076 664 9401. www.eqmarriageservice.com. நன்றி.